பொடி சுத்துற நீ சின்ன உங்களுக்கு உங்களுக்கு நான் எந்த கேம்பஸ்ல படிச்சான்டே தெரியல இல்ல நீ நீ யாழ்ப்பாண கேம்பஸ் கிடைச்சாரு அதை விட்டுட்டு நான் சிங்களம் படிக்க போனேன்

சரிய போராடங்கள்ல நீர் ஏதோ எதுவும் சொந்த காதில குடுக்குற மாதிரி ஆர்டிய பிச்சி எடுத்து கொடுத்து போட்டு பிள்ளைகளை பொம்பளை பிள்ளைகளை பார்த்து அடிபிடின்ற நான் கொடுத்துடுறதுல உனக்கு என்ன சந்தேகமான்னு கேட்கிறேன் என்ன பிரச்சனை என்று பேருந்து பார்த்தால் ஒரு நீ குடுக்குற மாதிரி அவை இந்த கட்டுப்பாட கதைக்குற மற்றது ஒரு மனுஷனுக்கு பத்து லட்சம் அஞ்சு லட்சத்துல வீடு கட்டி கொடுக்குற விட்டுட்டு முப்பது லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் நீ உழைச்சும் பட வேற வேலை கட்டி கொடுக்குற மாதிரி நீ அந்த முப்பது லட்சத்துல வீடு கட்டி கொடுக்குற மூணு பேமிலிக்கு சாப்பாடு கொடுக்கலாம் அது உனக்கு தெரியுமா முப்பது லட்சத்துல மூன்று பேமிலிக்கு தானே சாப்பாடு கொடுக்கலாம் நல்ல நல்ல கணக்கு போல மூன்று பெரிய இன்டெலிஜென்ட் மாதிரி நக்கல் கதை வேணும் காதை வர

நீங்க வந்து உங்களை சப்போர்ட் பண்ற பெண்களோ ஆண்களோ அவர்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி அன்பாக கதைக்கிறீங்க அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு எதிர் எதிர் கருத்து வைக்கிறது அதாவது நாங்கள் படிச்ச சமூகமா இருக்கும் போது நாங்கள் நிறைய கேள்வியில் வந்து உங்களுக்கு சட்ட தான் வைக்கிறோம் அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எதிர்கருத்து விரைக்கல என்ன மாதிரி ஒரு பெண்கள் என்று கதைக்கும் போது நாங்கள் பெண்களுக்காக தான் நிற்கிறேன் சில்ட்ரனுக்காக தான் நிக்கிறேன் மக்கள் ஹியூமன் ரைட்ஸுக்காக தான் நிக்கிறேன் அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன ஆம்பளை மத்தியில் நின்று பேசுதுன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்றீங்க அப்படி என்று சொன்னால் என்ன அர்த்தம் எஸ்கே சொல்றீங்க இந்த வளப்பு அப்படி இப்படி என்று சொன்னீங்களாமே எஸ்கே ஏ ஏனா ஏனே எஸ்கே என்ன என்ன கண்ட நீங்க என்ன இந்த வளப்பு சரியா இருக்கிறதால எஸ்கே நான் ரைட்ஸுக்கு அனுக்கிறேன் நீங்க என்ன சொல்ல வந்த நீங்க முன்னு கதை சொல்லுங்க சொரியக்கா நான் தண்ணி அடிக்க போட்டேன் என்ன சொன்னீங்க பிள்ளைங்களை என்னக்கா திருப்பி சொல்லுங்க அப்படியே சார் என்ன சொன்னீங்க

கொஞ்சம் வெயிட் பண்ணு

பிரிண்ட் பார்த்தவங்க எண்ணூத்தி தொண்ணூறு பேர் பார்த்த லைவும் இருக்கலாம் நீ ஏறித்தான் எனக்கு வியூஸ் தர வேண்டிய தேவையில்லை நீ செய்யறது எந்த இனத்தை காட்டி கொடுத்த பிழைப்பு நடத்துற நீ வந்து

நான் வந்து கதைக்கிறேன் இப்ப வந்து நிறைய பெண்கள் வெறினம் இங்க அவக்காவும் நீக்கிறா இப்ப என்ன விஷயம் சொன்னாஸ்கே நீங்க பல இடத்துல வந்து சொல்லி அதுவும் பெண்கள் மத்தியில தான் சொல்லி இந்த விஷயத்த எப்படி சொன்னா ஆண்கள் மத்தியில குடி ஒரு பொம்பளை நின்று கத்துறா அவ இப்படி கொத்துவா சொல்லி சொல்றீங்க இது அடுத்த மிஸ்கே இப்படியான ஒரு மனப்பான்மையானா நீங்கள் என்னென்ன மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும் முன்னுக்கு வந்து நீங்க அந்த நோக்கமே உங்களுக்கு இல்ல அது வேற விஷயம் அது உங்களோட வயலையே சொல்லிட்டீங்க ஆனா உங்களோட மரம் இப்ப வந்து இவ்வளவு பாக்கட்டும் உங்களோட உங்களோட லட்சம் தான் தெரியுது இப்ப நான் இவ்வளவு ஒரு கரெக்டா கேட்குறேன் உங்களை ஆனா நீங்க பதில் சொல்லாம மழை உங்க உங்க உங்களோட உங்களோட குரல்லே தெரியுது ஒரு மாதிரி இருக்கும்போது உங்களோட லட்சம் தான் வெளிவருது நேற்று ஒருவர் வந்து நாத்திட்டு தன்னை தானே நாத்தீட்டு போட்டார் இன்றைக்கு நீங்கள் அப்படித்தானே இதுவரைக்கும் நாங்க கேட்டதுக்கு ஒரு பதில் போட்டு நீங்க ஏன் பழைய வீடியோ இன்னொரு ரன்னிங்ல இருக்குன்னு சொன்னா அதுக்கு சொல்றீங்க நீங்க அது வந்து எங்களோட எங்களோட மக்கள் இப்படி தங்களை தங்களை ஹெல்ப் பண்ணிடணும் சொல்லி அது எவ்வளவு ஜோடி மாதிரி வச்சுக்கிறீங்களாம் அதாவது வந்து சேவ் பண்ணி எப்பவுமே ஒரு வரலாற்று பதிவா இதுவா வரலாற்று பதிவு இதுவும் வரலாற்று பதிவு தான் அவர்களுக்கும் ரெண்டு முகம் இருக்குது ஹெல்ப் பண்றவர்களுக்கு ரெண்டு முகம் இருக்குது ஒன்று ஒன் ஸ்கிரீன்ல ஒன்று ஆஃப் ஸ்கிரீன்ல இது ஆஃப் ஸ்கிரீன் இதே பார்க்கட்டும் மக்கள் சரியா இதை தான் நாங்க தூக்கி வைக்கிறோம் தான் தூங்கி வைக்கிறேன் போகுது அவர்கள பூத்தியாக சரியான விஷயங்களை கேட்கும் போது பெண்களை இப்படி கேவலப்படுத்துறீங்க பழைய வீடியோக்கள் போட்டு சில்ட்ரன் திருப்பி திருப்பி நாங்கள் சொன்ன அப்புறம் திருப்பி திருப்பி பொம்பளை பிள்ளைகளை சின்ன பிள்ளைகளை போடுறீங்க வீடியோவில் அதுல நாங்கள் சட்ட சட்ட என்ன சட்ட உயரமான செயலன்னு சொல்ல நீங்க அதை கேட்காம என்ன செய்ய முடியும் என்ன சொல்லி உங்களோட வீடியோவில் நீங்க தான் அடாவடியான லாங்குவேஜ் யூஸ் பண்ணி கதைக்கிறீங்க இது சரியான தவறு எவ்வளவு ஒரு ஒரு டல்லா சொல்லி எடுத்து சொல்றோம் நாங்கள் இதை நீங்க கேக்குறீங்களா இல்லையா அடாவடித்தான வருது மற்றது வந்து நீங்களும் சில சில பெண்களை செட் பண்ணி எங்களுக்கு எதிராக கதைக்கிறீங்க ஆனா நீங்க எனக்கு சொல்லி ஆகணும் என்ன சொல்ல சொல்ல வரீங்க நான் வந்து சட்ட ரீதிய சட்ட ரீதியை தான் கதைக்கிறேன் பெண்களுக்கு பெண்களுக்கும் பிள்ளைன்ற ரைட்ஸுக்கும் தான் கதைக்கிறேன் அவன் சேஃப்டி தான் கரைக்கிறேன் நாங்க ஹியூமன் ரைட்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறோம் அப்படி இருக்கும்போது நீங்க விதமாக அப்படி செய்யல நான் ஒன்று கேட்கிறேன் நான் அப்படி சரியான விஷயங்கள் எடுத்து வைக்கும்போது நீங்கள் ஆம்பிளியல் மத்தியில் உருத்தியா நின்று கத்திரால் இவள் யாரு இவள் இப்படி கொத்தவளான்னு சொன்னனியோ இல்லையோ அதே சொன்னே அதை எப்படி சொன்ன நீ உன்ன மாதிரி யாக்கள் நின்று பெண்களுக்கு இன்னும் மாதிரி யாக்களை நம்பி பெண்களிட்ட போக வைக்க முடியும் நாங்கள் நீ அப்படியா டேஞ்சர்னு சொல்லி மக்கள் பார்க்கட்டும் எஸ்கே பதில் சொல்ல எஸ்கே எஸ்கே பதில் சொல்ல அக்கா நீங்க கற்றுக்கறது கற்றுக்காத எஸ்கே நீ இப்ப நிற்கவே இல்லை இந்த லைஃப்ல பதில் சொல்லணுடா ஏ மதில் நீ என்ன மாதிரி எஸ்கே சொல்ல வந்த நீ எஸ்கே என்ன ஒரு ஆம்பளையை மத்தியில் இப்படி கத்துறா இவா இப்படி கொத்தவா சொல்லி உனக்கு என்ன பத்தி தெரியுமா நான் யாருன்னு தெரியுமா என்ன பேக்ரவுண்ட்னு தெரியுமா ஏன் அப்படி சொன்னி ஒரு பொண்டாச்சு பத்தி சொல்லலாமா இப்படி நாங்கள் ஒரு ஒரு ஊர் பேர் தெரியாத பெண்கள் வீட்டு அனுப்ப முடியும் அது நீங்க மூன்று ஆம்பளை எல்லாம் போறீங்க இதெல்லாம் உங்களுக்கு கலாச்சாரத்தில் இல்லையா போறீங்களா தெரியுமா என்ன சொல்லி சொல்லிருப்போம்

அந்த வேலையெல்லாம் நாங்க செய்ய நாங்க வந்து ஒரு நீதிக்கு கதைக்கிறோம் என்னத்துக்கு கதைக்கிறோம் எங்கட நாட்டை ஒரு பிச்சைக்கார நாடாக்க கூடாது ரெண்டதுக்காக கதைக்கிறோமே ஒழிய இதுல எங்களுக்கு ஒரு லாபமும் இல்லை எங்கட சனத்தை வந்து அது மானத்தை பாப்பாத்த பாக்குறோம் அவ்வளவு தான் நாங்க பாக்குறோம் வேற ஒன்றுக்குமே ஏன்னா அதுகளுக்கு வந்து இப்போதைக்கு காசு தேவைப்படுது அதுகள் வேண்டுதுகள் அதுகள் வந்து ஃபியூச்சர் எதிர்காலத்தை பத்தி இல்லை தங்களோட பிள்ளைகளுக்கு இந்த படங்களை பார்த்தா அவ்வளவு கூடாது அதுகள் ஒண்ணுமே அதுகள் யோசிக்க வேண்டிய இது இல்ல விரை இல்ல இப்ப அந்த பிள்ளைகள் வளர்ந்து யூனிவர்சிட்டிக்கு போய் படிச்சு ஒரு கல்யாணம் மண்ட போயிருக்கதான் உங்களுக்கு அதுகளுக்கு விளங்கும் ஐயோ உங்க படங்கள் எல்லாம் யூடியூப்ல கிடக்க ஒரு ஆள் வந்து கேட்கும் என்ன நீங்க அந்த யூடியூப்ல வந்து நீங்களோட சொல்ல அந்த பிள்ளைகளுக்கு அவ்வளவு பாதிக்க மாட்டதை மட்டும் நீங்க யோசிக்கணும் நீங்க ஒவ்வொரு தரும் அதுகண்ட செருப்புக்குள்ள காலை போட்டு பாருங்க அப்பதான் உங்களுக்கு விளங்கும் ஒவ்வொரு ஷூவ அதுகண்ட சூழலுக்கா நின்று போட்டு பாருங்க நீங்க உங்களுக்காக நன்மைக்கு மட்டும் யோசிக்காதீங்க அது கண்ட வாழ்க்கையையும் கதைக்கிறோம் கதைக்கிறமையொழியா நாங்க கத்தையில நீங்க என்ன சொல்றீங்க கிட்ட ரெண்டு பொம்பளகத்து ஏன் பொம்பளகத்தினா அந்த பொய்ஸ் உங்களுக்கு கேட்குது இல்லையா அதுகளும் குரல் தான் என்ற குரலும் குரல் தான் எங்களுக்கு துணிவில் நினைக்கிறீங்களா கதைக்கிறதுக்கு இப்படி முட்டாளுகளா நீங்க பொம்பளை நாங்கள்